செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் திருச்சி மாவட்டத்தில் நேரு யுவகேந்திரா அமைப்பு சார்பில் இளையோர் அறிவியல் திருவிழா நடைபெற்றது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. திருச்சி மாவட்டத்தில் நேரு யுவகேந்திரா அமைப்பு சார்பில் இளையோர் அறிவியல் திருவிழா நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
இளைஞர்களின் மேம்பாட்டுக்காக எனது பாரதம் என்ற பெயரில் மத்திய இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் கீழ் நேரு யுவகேந்திரா சார்பில் மாவட்ட அளவிலான இளையோர் மற்றும் அறிவியல் திருவிழா திருச்சி தந்தை பெரியார் கல்லூரியில் நேரு யுவகேந்திரா மாவட்ட இளையோர் அலுவலர் சுருதி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வரவேற்புரையாக மத்திய மக்கள் தொடர்பகம் உதவி இயக்குநர் திரு தேவி பத்மநாபன் ஆகியோர் கலந்து கொண்டு வரவேற்புரையாற்றினார்கள். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். புதிய கண்டுபிடிப்புகளை பாரத நாட்டிற்கு வழங்க வேண்டும் மற்றும் மாணவர்களின் அறிவுத்திறனை ஊக்குவிப்பதற்காகவும் எனது பாரதம் லட்சியம் அமைப்பாக இருக்கும் நாட்டின் சுற்றுச்சூழலை எவ்வாறு பாதுகாப்பது என்பதை இந்நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கமாக கொண்டு நடத்தப்பட்டது. அறிவியல் கண்காட்சியில் பத்துக்கும் மேற்பட்ட படைப்புகள் வைக்கப்பட்டிருந்தன. மாவட்ட இளையோர் மற்றும் அறிவியல் கண்காட்சியில் பல்வேறு படைப்புகளை வைத்திருந்தவர்களுக்கும் பேச்சு போட்டி, நடன போட்டி, கவிதை போட்டி போன்ற போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்களும் பதக்கங்களும் வழங்கப்பட்டன. அறிவியல் கண்காட்சியில் குழு அறிவியல் கண்காட்சி, தனிநபர் அறிவியல் கண்காட்சியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் பேசும்போது,
ஒரு கேமரா ஃபிக்ஸ் பண்ணி ஒரு பில்டிங்ஸ்ல thirty to forty floor building இருக்க பில்டிங்ல வந்து அங்க வந்து அட்டானமஸாவே ட்ரோனை ஃப்ளை பண்ணி அங்க இருக்க கிராக், அங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அதெல்லாம் மானிட்டர் பண்றதுக்காக இந்த ட்ரோன் வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து நாங்கள் ஏஐ வச்சு ட்ரெயின் பண்ணியிருக்கோம். இந்த ட்ரெயின் பண்ண ட்ரோனை வந்து கீழே கிரவுண்ட் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு ஃபார்ட்டி தேர்ட்டி ஃப்ளோர்ஸ் வரைக்கும் நம்ம வந்து அட்டானமஸாவே ஃப்ளை பண்ணி அங்க இருக்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மானிட்டர் பண்றதும் இந்த ட்ரோனோட மெயின் ப்ராஜெக்ட் ஐடியா.
எனது பாரதம் மத்திய இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் கீழ் நேரு யுவகேந்திரா சார்பில் நடத்தப்படும் இதுபோன்ற நிகழ்ச்சிகளால் மாணவ மாணவிகளின் அறிவுத்திறனை ஊக்குவிப்பதை மட்டுமே அல்லாமல் எனது பாரதம் லட்சிய பயணமாக அமையும் என்பதே நிதர்சனமான உண்மை.
நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் மத்திய அரசின் பொலிவுறும் மலைவாழ் வேளாண்மை திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
வேளாண்மை துறையில் புதிய தொழில்நுட்பங்களை புகுத்தி விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்கிட மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. ஒரு கோடி விவசாயிகளை இயற்கை முறையிலான விவசாயத்திற்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. இந்த நிலையில் பழங்குடியின மக்களின் விவசாயத்தை மீளுருவாக்கம் செய்து டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட மதிப்புமிக்க வேளாண்மை தொழிலாக மலைவாழ் மக்கள் மேற்கொள்ளும் வகையில் நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையம் மற்றும் கல்வி நிறுவனங்களின் சமூக பொறுப்புணர்வு திட்டத்தின் கீழ் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் பொலிவுறு மலைவாழ் வேளாண்மை திட்டம் ஸ்மார்ட் ட்ரைபல் ஃபார்மிங் ப்ராஜெக்ட் தொடங்கப்பட்டுள்ளது. மலைவாழ் மக்களுக்கு கல்வி, பயிற்சி, திறன் மேம்பாடு, ஸ்மார்ட் விவசாயம் குறித்த பயிற்சிகளை வழங்கும் வகையில் பன்னோக்கு மலைவாழ் மேம்பாட்டு மையத்தை தேசிய தகவல் மைய முன்னாள் தலைமை இயக்குநர் பேராசிரியர் மோனி மாடசுவாமி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேராசிரியர் மோனி மாடசுவாமி, நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலைய தலைவர் டாக்டர் வேல்முருகன் உள்ளிட்டோர் கொல்லிமலை விவசாயிகளுடன் கலந்துரையாடி மலைவாழ் மக்கள் புதிய மேம்படுத்தப்பட்ட வேளாண் தொழில்நுட்பங்களை அறிந்து கொண்டு வேளாண்மை தொழிலில் ஈடுபடவும் புதிய ஸ்மார்ட் மலைவாழ் வேளாண்மை திட்டம் குறித்து விளக்கமளித்தனர். அப்போது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் ஸ்மார்ட் மலைவாழ் வேளாண்மை திட்டம் கொல்லிமலையில் செயல்படுத்தப்படும் என தேசிய தகவல் மையத்தின் முன்னாள் தலைமை இயக்குநர் பேராசிரியர் மோனி மாடசாமி தெரிவித்தார். கொல்லிமலை மலைவாழ் பகுதி விவசாயிகளுக்கு மத்திய மாநில அரசுகள் வழங்கும் பயிற்சிகள் மற்றும் நலத்திட்டங்கள் குறித்து நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலைய தலைவர் டாக்டர் வேல்முருகன் விரிவாக எடுத்துக் கூறினார். நவீனமான மலைவாழ் வேளாண்மை குறித்த இந்த கருத்தரங்கம் தங்களுக்கு புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொண்டு அதன்படி சாகுபடி செய்ய விழிப்புணர்வை அளித்துள்ளதாக கொல்லிமலை விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
கொல்லிமலையில் விளையக்கூடிய பொருட்களை எப்படி மதிப்பு கூட்டி விற்பனை செய்கிறது, அந்த மாதிரி நிறைய பயனுள்ள கருத்துக்கள்லாம் சொன்னாங்க. அது எங்கள் மலைவாழ் மக்களுக்கும் எங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது.
ஒருங்கிணைந்த விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆடு, மாடு, கோழி, பன்னி, மீன் சொல்லி பண்ணிட்டு இருக்கேன். இது மாதிரி வேல்யூ அடிஷன் வந்து இது நாள் வரைக்கும் கொல்லிமலையில் இல்லை. பலாப்பழத்துலேயோ இல்லை வந்து அன்னாசி பழத்துலேயோ இல்லை. அதுவும் பண்ணி கொடுத்தா எங்களுடைய வாழ்வாதாரம் உயரும்.
மலைவாழ் விவசாயிகள் தங்கள் வேளாண் தொழிலில் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வருங்காலத்தில் தொழில் முனைவோராக உயர்வதற்கு நல்லதொரு வாய்ப்பை இந்த திட்டம் ஏற்படுத்தி தந்துள்ளது.
நீலகிரி மாவட்டத்தில் ஸ்ட்ராபெரி நாற்றுகளை குறைந்த விலையில் விவசாயிகளுக்கு வழங்க தோட்டக்கலைத்துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
நீலகிரி மாவட்டத்தில் பெரும்பாலான விவசாயிகள் பசுந்தேயிலை விவசாயத்தை மேற்கொண்டு வரும் நிலையில் தேயிலைக்கு மாற்றாக கொய்மலர் மற்றும் ஸ்ட்ராபெரி பழ சாகுபடியை மேற்கொள்ள மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியது. தோட்டக்கலைத்துறை மூலம் வங்கிக் கடனுக்கு மானியமும் வழங்கப்படுகிறது. நீலகிரி மாவட்ட தட்பவெட்ப நிலை மற்றும் மண்ணின் தன்மை ஸ்ட்ராபெரி விவசாயத்திற்கு உகந்ததாக உள்ளதால் தற்பொழுது சுமார் நூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் பசுமை குடில்கள் அமைக்கப்பட்டு ஸ்ட்ராபெரி சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் ஸ்ட்ராபெரி விதைகள் அனைத்தும் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு நாற்றுகள் உற்பத்தி செய்து சாகுபடி செய்வதால் அதிக செலவு ஏற்படுகிறது. மேலும் உற்பத்தி செய்யப்படும் பழங்களை பெரும்பாலான விவசாயிகளால் சந்தைப்படுத்த இயலாத சூழ்நிலை உள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் விளைவிக்கப்படும் ஸ்ட்ராபெரி பழங்கள் சுவை மற்றும் தரம் மிக்கவையாக இருப்பதனால் வெளிநாடுகளில் அதிக வரவேற்புள்ளதால் நீலகிரி மாவட்டத்தில் ஸ்ட்ராபெரி சாகுபடி பரப்பளவை அதிகரிக்க இத்தாலியை சேர்ந்த ஸ்ட்ராபெரி விதை தயாரிப்பு நிறுவனத்துடன் இணைந்து நீலகிரி மாவட்ட தோட்டக்கலைத்துறை தரமான அதிக மகசூலை தரக்கூடிய ஸ்ட்ராபெரி நாற்றுகளை நீலகிரியிலேயே உற்பத்தி செய்து குறைந்த விலையை விவசாயிகளுக்கு வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளது. அது குறித்த கருத்தரங்கு உதகையில் நடைபெற்றது. இதில் இத்தாலியை சேர்ந்த நிறுவனத்தினர், நீலகிரி மாவட்ட தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் மற்றும் ஏராளமான ஸ்ட்ராபெரி விவசாயிகள் கலந்து கொண்டனர். இதில் நீலகிரி மாவட்டத்திலேயே தரமான ஸ்ட்ராபெரி நாற்றுகளை உற்பத்தி செய்து குறைந்த விலையில் வழங்கி அதன் மூலம் விளையும் ஸ்ட்ராபெரி பழங்களை அவர்களே நல்ல விலை கொடுத்து வாங்குவது, நீலகிரி மாவட்டத்தின் ஸ்ட்ராபெரி சாகுபடி பரப்பளவை பன்மடங்கு உயர்த்தி விளைச்சலை அதிகரிப்பது உள்ளிட்டவைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது.
சென்னை இ எஸ் ஐ சி மருத்துவமனையில் நடைபெற்ற அப்ளிகான் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றினார் தமிழ்நாடு டாக்டர் எம் ஜி ஆர் மருத்துவ பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் கே நாராயணசாமி. அவர் பேசும்போது,
India, rich tradition of medical knowledge and research, has emerged as a global leader in the fields of physiology, pharmacology. Over the past several decades, India's research infrastructure has made Considerable strides, ensuring that we remain at the cutting edge of the scientific development. What are the key statistics pertaining to the India's medical research and health sector? India's uh, pharmaceutical market is the third largest in the world by volume, thirteenth of the value. The Indian pharmaceutical industry, valued at over fifty billion U S D dollar, accounts for the twenty percent of global exports in terms of the volume, underscoring the strength and the potential of the pharmacological science in uh, India. The terms of uh, clinical trials. India is uh, home to over uh, one thousand clinical research organizations and accounts for the sixty to seventy percent of the total the global vaccine uh, production. The physiology and the pharmacology are the two critical pillars of modern medicine. The research conducted by physiologists and pharmacologists has led to the breakthrough in the understanding of the diseases, the treatments and the preventive care. Noteworthy, the accomplishment in India include Indian Institute of Technology, Indian Institute of Science have led groundbreaking research in neurobiology, drug discovery and toxicology, among other sub-disciplines. The Indian Council of Medical Research, I C M R, has been at the forefront of our clinical trials, public health studies and new drug developments, including interventions related to the diabetes, cardiovascular disease and infectious disease. Recent developments of pharmacogenomics are the enabling the personalized medicine in India, helping the clinician tailor uh, treatments based on the genetic makeup, which could uh, revolutionize uh, how we treat uh, chronic uh, condition as well as a hereditary disease. With its uh, diverse populations and the rapid technological advancements, it provides an ideal environment for multidisciplinary research in physiology and pharmacology. That the international collaborations are driving much of the research growth in India.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தேசிய எரிசக்தி பாதுகாப்பு விருதுகளை இன்று புதுதில்லியில் வழங்கினார். நாட்டின் அறிவுசார் கலாச்சார அடையாளங்களை பேணி பாதுகாப்பதன் மூலம் புதிய வாய்ப்புகளை பெற முடியும் என்று மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். கடற்படை தலைமை தளபதி அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி நான்கு நாள் அரசுமுறைப் பயணமாக இந்தோனேஷியா சென்றடைந்தார். அவரது பயணத்தின்போது இருதரப்பு விவகாரங்கள் குறித்து அந்நாட்டு கடற்படை தளபதி, பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் அவர் ஆலோசனை நடத்துகிறார். தேசிய நெடுஞ்சாலைகளில் சாலை பாதுகாப்பை மேம்படுத்தவும் கண்காணிப்பு பணிகளை வலுப்படுத்தும் வகையிலும் நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய ரோந்து வாகனத்தை பயன்படுத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. முத்ரா வங்கிக் கடன் திட்டத்தின் கீழ் தொழில் முனைவோருக்கு நவம்பர் ஒன்றாம் தேதி வரை முப்பது புள்ளி ஐந்து ஐந்து லட்சம் கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.